Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு kitchen tips தான் பார்க்க போகிறோம். வெறும் 10 ரூபா செலவு பண்ணி இந்த சோப்பை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் சோப்பு கரைஞ்சி போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாத்திரமும் 10 மடங்கு நல்லா பளபளபளன்னு இருக்குங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோப் ரெடி பண்ணுறதுக்கு 10 ரூபா விம்பார் எடுத்துக்கோங்க. நான் அந்த சோப்பில் பாதி அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. கேரட் துருவி வச்சு சோப்பை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவல் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி சோப் ஃபுல்லாக நம்ம துருவி எடுத்துக்கலாம். சோப் ஃபுல்லாக துருவி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு துருவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம துருவி வச்ச சோப்பு தூளை சேர்த்துக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட லெமன் சால்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லெமன் சால்ட் இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் லெமனோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போது சுடு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சோப் மாதிரி நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா திக் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சோப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை ஒரு வேஸ்ட் ட்ரே இல்லைன்னா சோப் மோல்டில் ஊற்றி செட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் செட் பண்ணிக்கோங்க.
சோப்பு ஊற்றி செட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு காய வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப காய வச்சுட்டா பொடி மாதிரி ஆயிரும். கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி காய வச்சுக்கோங்க. பாத்திரம் கழுவுற சோப் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப் சீக்கிரம் கரைஞ்சு போகாது, அதனால் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பாத்திரம் நல்லா பளபளன்னு ஆகுதுன்னு இந்த சோப் வச்சு நம்ம விளக்கி பார்த்துடலாம். கொஞ்சமாக ஈரப்படுத்திட்டு லைட்டாக தொட்டு விளக்கி பாருங்கள். இந்த சோப்பில் நிறையா நுர வரனால நம்ம அதிகமாக சோப் வச்சு யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சமாக தொட்டு யூஸ் பண்ணாலே போதும். பாருங்கள், பாத்திரம் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குன்னு. ஒரு சோப் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாத கணக்கில் சோப்பு அப்படியே இருக்கும். இது பாத்திரத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பூஜை பொருள் கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.